அடங்க மறு அத்து மீறு அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கு இது அப்படின்னு சொன்னீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். பல செய்திகள் பார்த்துருக்கோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் தாக்குதல் செய்து அவங்களுக்குள்ளேயே வந்து பணப்பட்டுவாடால வந்து தாக்கி கொண்டதெல்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம். இப்போது சமீபத்தில் கும்பகோணத்தில் ஒரு எக்ஸ் ஆர்மி, அதாவது முன்னாள் இராணுவ வீரர், அவர் சொந்தமாக ஒரு ரோலிங் ஷட்டர் கடை வச்சுருக்காரு. அந்த ரோலிங் ஷட்டர் கடையில் வந்து விடுதலை சிறுத்தை நிர்வாகிகள் என்ன பண்ணுறாங்க, ஏதோ வசூல் பண்ணுறாங்க, ஏதோ உண்டியல் வசூல் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மகன் என்ன பண்ணுறாரு, ரெண்டாயிரம் ரூபாய் அந்த நிதி உதவியை தராரு. ஆனால் ரெண்டாயிரம் ரூபாய்லாம் பொத்தாது அப்படின்னு சொல்லி எங்களை அடாவடியாக பேசி கடுமையான தாக்குறாங்க. தாக்கி எங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் வேணும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அவர் என்ன சொல்கிறார், அதெல்லாம் என்னால் தர முடியாதுன்னொடனே ஒரு காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல், பணம் தர மாட்டேன்னு சொன்னவர் அப்படியே அவர் அப்படியே ரோட்டில் இழுத்து வந்து திரும்பவும் தாக்குறாங்க. இதை பார்த்த பொதுமக்கள், அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள், அவருடைய அந்த கடையெல்லாம் தெரிந்தவங்க வந்து என்ன பண்ணாங்க, தடுக்க போனோடனே இதை பார்த்தோடனே ஓடி போயிடுறாங்க அந்த சிறுத்தைகள். அப்புறம் போய் முறையாக காவல்துறையில் போய் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. காவல்துறையும் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சிறுத்தைகள் மேலே, அதாவது விடுதலை சிறுத்தைகள் மேலே. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரவுடித்தனத்தின் உச்சகட்டம் இது. நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, இந்த விடுதலை சிறுத்தைகள் பேரை தயவுசெய்து மாற்றிக்கோங்க. ஏன்னா நீங்கள் சிறுத்தைகளை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். சிறுத்தை கூட இந்த மாதிரிலாம் பண்ணாது எனக்கு தெரிஞ்சு. விலங்குகளுக்கு கூட ஓரளவு ஒரு நியாயம் தர்மம் பார்க்கும். இதோட மட்டமாக யாருமே ரவுடித்தனம் யாருமே பண்ண முடியாது. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் முழுக்க அந்த பாலிமர் செய்தி சேனலில் வந்திருந்து பார்த்தேன். போட்டு என்ன குத்து குத்துறாங்க சேர்ந்துட்டு. ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்து ஒரு ஆள் அடிக்கிறது பேர் வீரமா? கோழைத்தனம் இல்லை? இப்படிதான் அடிப்பாங்களா? அது என்ன, இவன் கேட்கிட்ட கேட்ட பணத்தை கொடுக்கல, எனக்கா போட்டு அடிப்பாங்க. ஆளும் திமுக அரசு இருக்கின்றது என்கின்ற காரணத்துக்காக இந்த மாதிரி சேர்ந்து நடத்துறாங்க, இந்த மாதிரி பண்றாங்க, தெளிவாக தெரியுது. ஏன்னா அவங்க கூட்டணியில் இவங்க இருக்காங்க, எல்லாம் ஒன்னா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் பாருங்க, இங்கே சென்னையில் புறநகர் பகுதியில் எனக்கு ஒரு தகவல், அங்கிருந்த ஒருத்தர் சொன்ன தகவல், அந்த பகுதியில் இருந்த ஒருத்தர், இந்த மாதிரி பல சம்பவம் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பேப்பர் வரல, இப்போ வந்ததுனால இது தெரியுது. வராத செய்தி எத்தனை இருக்கும் நமக்கு தெரியாது. வயசான ஒரு தாத்தா பாட்டி, ரொம்ப வயசானவங்க, அவங்க மட்டும் இருக்காங்க. அவங்க பசங்களாம் வெளிநாட்டில் இருக்காங்க, யாரும் இல்லை, அந்த வீட்டில் அவங்க மட்டும் இருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் வந்து இதே இந்த இந்த விசிகா தான், சிறுத்தைகள் சொன்னால் அதான் அவமானம் சொல்லிட்டேன், விசிகானே சொல்லுவோம். அந்த குரூப் உள்ளே பூந்து அவனை கூப்பிட்டு டைம் கொடுக்குறாங்க. நீங்கள் இத்தனை நாட்குள்ள அந்த வீட்டை காலி பண்ணணும், நான் வந்து இந்த இடத்துல கையெழுத்து போடணும். இவர் தான் அந்த வீட்டில் இருக்கிற வயசான தாத்தா தான் ஓனர் தெரியும் அவருக்கு. அவங்க பையன் வெளிநாட்டில் இருக்கார். கையெழுத்து போடணும், போட்டு இந்த வீட்டை வந்து இந்த இடத்த என் பேருக்கு மாற்றணும், மாற்றி தரணும். நான் கொடுக்குற காசு இவ்வளோ தான் காசு கொடுப்பேன், இதுக்கு எவ்வளோ அதெல்லாம் கிடையாது, எங்கேயோ போய்க்கோங்க, ஒரு மாதம் டைம், அந்த மாதிரி ஒரு டைம் கொடுக்குறாரு. நடந்தது இந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது.
இதுதான் தமிழ்நாடு. ஆகவே இது எல்லாமே திமுக தரக்கூடிய தெம்பினால் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடியா தமிழிசை அவர்கள் ஒரு தடவை சொல்லியிருந்தாங்க, இந்த கட்சிக்கு வந்து கட்ட பஞ்சாயத்து கட்சின்னு சொன்னோன்னு எல்லாம் ஓடு கத்தினாங்க. இதுக்கு என்ன வேற என்ன பேரு? வழிப்பறி கட்சி சொல்லலாமா? இல்லை லூட்டு கட்சின்னு சொல்லலாமா? திருட்டு கட்சின்னு சொல்லலாமா? அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? வழியில போறவனை பிடிச்சி காசை பிடுங்கிறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கும்? ஒன்றும் இல்லை. அங்க கல்லாப்பட்டில் ஐம்பதாயிரம் இருந்தால் பிடுங்கி அதை எடுத்து போயிருப்பாங்க. வழிப்பறி தானே அது. இல்லாதனால அப்புறம் இல்லை சொல்லி உடனே அடிக்கிறாங்க போட்டு. அப்போ பயந்து இருந்தாங்கன்னு என்ன பண்ணுவாங்க? கொடுத்துருவான். இதே நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம். இன்னொன்று, இந்த கட்சி எந்த அளவுக்கு முன்னாள் இராணுவத்தினருக்கு மரியாதை கொடுக்கிறது என்பதை நம்ம பார்க்கணும். அதுவும் இதன் மூலம் நமக்கு தெளிவாக தெரியுது. இப்போ இராணுவத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கே இந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைன்னா நம்ம போல சாதாரண மனிதர்களுக்கு எப்படி இருக்கும் பாதுகாப்பு இருக்கும் பாருங்க. இதே போல கிருஷ்ணகிரியில் நடந்தது சில மாதங்களுக்கு முன்னால இதே கூட்டணி கட்சி சேர்ந்தவங்க தான் எல்லாம் பண்ணாங்க. ஆகவே இந்த விசிகா திமுக கூட்டணி சேர்ந்து தமிழகத்தில் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து கொண்டிருக்கின்றது என்பதற்கு இந்த ஒரு செய்தி சாட்சி. அதனால இதெல்லாம் வந்து லோக்கல் போலீஸுக்கு தெரியாம இருக்குமா? லோக்கல் போலீஸ் பார்த்து கொண்டிருக்கிறது, கையை கட்டி கொண்டிருக்கிறது என்ற காரணத்தால் இத்தனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப காவல்காரங்க என்ன பண்றாங்க? யாருக்கு காவல்? கட்சிக்கு காவல், கோபாலபுர குடும்பத்துக்கு காவல். அதனால தமிழக காவல்துறை என்கின்ற பெயரை மாற்றி கோபாலபுர கூர்காத்துறை என்று பெயர் வைத்தா கூட சரியா இருக்கும். அந்த அளவுக்கு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கொண்டிருக்கின்றது என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு சொல்லித் தருகிறது.